வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த 5 ஆண்டுகளாக நான் 1800 பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் அஸ்ட்ராலஜி காட் என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். இப்போ 1 மே 24 முதல் 14 மே 25 என்ன நடக்க போகுது? தலைமறை வாழ்க்கை தான். பின்ன என்னங்க, ஏசி ஒன்று வாங்குறீங்க இஎம்ஐயில், அந்த இஎம்ஐக்காவது கொடுக்குறானே உங்கள் ட்ராக் ரெக்கார்டு சிபிலில் பார்த்து சந்தோஷப்படுங்க, டப்புன்னு வாங்கி உள்ளே போடுங்க. 4 பிப்ரவரி 25 இந்த காலகட்டம் ஹெல்த் டிசார்டர் வரும். ஆமாம், எச்சரிக்கையாக இருக்கணும். காது மூக்கு தொண்டை பிரச்சனை வரும். தலையில் உட்காந்துக்கிட்டு நங்கு நக்கற நங்கு நக்கற நங்கு நக்கறன்னு குடஞ்சிக்கிட்டு இருந்த பிரச்சனைகள் இப்போது செலவை கொடுக்குது. உங்கள் உடல்நலத்துக்கு செலவை கொடுக்குது. உங்களுடைய கார் லோன் கட்ட முடியும், டூ வீலர் லோன் கட்ட முடியும், இப்படி எல்லா விதமான லோன்களையும் ஆமாம் லோ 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 லோன்னு போய் அலைஞ்சி கட்ட முடியும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது கும்ப ராசிக்கு ஒரு வருட காலத்திற்கான குரு பெயர்ச்சி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் 15 மே 2024 புதன்கிழமை 12:57 மதியம் முதல் 14 மே 2025 புதன்கிழமை 7:39 PM வரை. வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் பல முறை ராசி பலன்களை பற்றிய தெளிவுரை தந்தும் சிலர் லக்னத்திற்காக ராசி பலன்களை பார்க்க வேண்டுமா அல்லது ராசிக்காக பார்க்க வேண்டுமா என்று கேட்கிறார்கள். நீங்கள் உங்கள் அடிப்படை ஜனன ஜாதகத்திலே தற்போது அதிர்ஷ்ட திசைகள், புத்திகள், அந்தரங்கள், சூட்சுமங்கள் நடந்தால் அதை பிரதிபலிப்பதுதான் ராசி பலன். அதுதான் தின ராசி பலன், வார ராசி பலன், மாத ராசி பலன், வருட ராசி பலன், குரு பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி பலன், ராகுகேது பெயர்ச்சி பலனே தவிர நீங்கள் லக்னத்திற்கு பார்ப்பதால் மட்டும் யோகம் வராது, ராசிக்காக பார்ப்பதால் மட்டுமே யோகம் வராது. உங்கள் அடிப்படை ஜாதகம் என்னும் சட்டியிலே ஏதாவது யோகம் இருந்து அந்த யோக திசைகள் நடந்தால் ராசி பலனில் நீங்கள் யோகத்தை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். என்ன கும்பராசி அன்பர்களே, 7.5 நாள் சனியில் ஜென்ம சனியில் உட்காந்துருக்கீங்க. மூணாம் இடத்துல படை மாண்ட நேரம் 23 மே 1லிருந்து 23 ஏப்ரல்னே வச்சுக்கிங்க. ஏன் 23 ஜனவரி, 23 ஜனவரிலேருந்து 24 மே 1 வரணும். இதுக்கு முன்னாடி நீங்கள் சம்பாரித்த 11 வருஷம் சேமிப்பு கரைஞ்சி போச்சு, போயே போச்சு. எங்கே போச்சுன்றதுலாம் தேவையில்லாத விஷயம். போச்சு, எங்கே போனால் என்ன, போச்சுன்றது தானே மேட்ரு. அவ்வளோதான். பணக்காரனானான்றது தான் மேட்ரு. எப்படி பணக்காரனானான்றது யாருக்கு வேணும்? பணக்காரன் ஆகிட்டான், அவ்வளோதான். ஏழை ஆகிட்டான், எப்படி ஆகிட்டான்னு கேட்டாக்கா 100 வழி இருக்கும். அந்த மாதிரி தான் ஆகமத்தில் போச்சு. அது 100 வழியிலையோ 10 வழியிலையோ போச்சு, ரைட். அதிகபட்சம் 12 வழிக்கு மேலே போக முடியாது, ரைட். இப்போது 1 மே 24 முதல் 14 மே 25 என்ன நடக்க போகுது? தலைமறை வாழ்க்கை தான். பின்ன என்னங்க, ஒரு மனிதனுடைய படை என்பது வந்து உடல் நலம், பிறகு பொருள் நலம், ஒன்று ஹெல்த்து வெல்த்து, அவ்வளோதானே. ஹெல்த் அண்ட் வெல்த்துன்னு தானே வாழ்த்துறோம் யாரையாவது. ஹெல்த் அண்ட் வெல்த்தோடு நல்லா இருங்க. வெறும் வெல்த்தை வச்சுக்கிட்டு ஹெல்த்து நல்லா இல்லைனாக்கா அந்த வெல்த்தை எப்படி அனுபவிக்க முடியும்? அதனால் ஹெல்த்து வெல்த்து ரெண்டும் போனதுக்கப்புறமா தலைமறைவாக தான் இருக்க முடியும், வேறு எப்படி இருக்க முடியும்? இது கூடவா ஜோசியர் சொல்லணும், தெரிஞ்சிக்க வேணாமா டக்குன்னு? ஆக பிறந்த நாட்டில், பிறந்த மாநிலத்தில், பிறந்த மாவட்டத்தில், பிறந்த ஊரில், பிறந்த நகரில், பிறந்த தெருவில், இப்போ வாடகை எங்கே இருக்கிறீங்களோ அதே வீட்டில் இருக்கணும். ஆனால் வெளியில் தலைமறைவாக இருக்கணும். வெளியில் வந்தீங்கன்னா பிடிச்சி உள்ளே போட்டுறோம். ஒன்று செக் பவுன்ஸ் கேஸாக இருக்கலாம், இல்லைனாக்கா வந்து நீங்களே எப்படி இருந்தனோ இப்படி ஆயிட்டனே அப்படின்ற மாதிரி வந்து நீங்கள் வந்து உங்களையே வந்து நீங்கள் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்குள்ளே தலைமறைவாக இருக்கலாம். ஆமாம், முன்னாடி 2 வீடு 2 காரோடு இருந்து இன்றைக்கி 2 வீடு 2 கார் போச்சு. இருக்கிறது எத்தனை மாதம் இஎம்ஐ ஒழுங்காக கட்டுவோன்னு தெரியல. அதை ஒழுங்காக கட்டலைனாக்கா நம்ம அதுவும் நம்ம கையை விட்டு போயிடும். இப்படி இஎம்ஐ கட்ட முடியல, வீட்டு வாடகை கட்ட முடியல, கார் லோன் கட்ட முடியல, ஹவுசிங் லோன் கட்ட முடியல, எதுவும் முடியல முடியல முடியல. அட அழகான மனைவிங்க, அவங்க முகத்தை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு. அன்பான மனைவி, அழகான மனைவி, குழந்தைகள் அழகாக இருக்குது, அதை ரசிக்க முடியல. மலரை ரசிக்க முடியல, ரோஜா மலரை ரசிக்க முடியல. நல்ல அற்புதமான சுவாமி ஊர்வலம் போனால் அதை ரசிக்க முடியல. மனசு ஃபுல்லாக ஒரே பயங்க. திக் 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 நிமிடங்கள். எப்படி திக் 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 நிமிடங்கள். பிறகு 19 மே 24, இப்போ 11 நிலைகளில் சொல்கிறேன்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இந்த குரு பெயர்ச்சி ஆரம்பிக்கும் போது உங்கள் மனசு எப்படி இருந்தது அதையும் சொல்கிறேன். என்னத்தை கடன் ஊறுபட்டது வாங்கி தொலைச்சிருக்கோம், அதெல்லாம் ஒழுங்காக கட்டுவோமா மாட்டோமா அப்படின்ற கலக்கத்திலேயே தான் இருக்கீங்க, கலக்கத்திலேயே தான் இருக்கீங்க. இப்படிப்பட்ட கலக்கத்தில் இருக்கீங்க. பிறகு 19 மே 2024 முதல் 12 ஜூன் 2024 வரையிலும் இப்போ இந்த காலகட்டம், ஆமாம், ஆசை எல்லாம் பயங்கரமாக இருக்கும். ஆமாம், வானளவுக்கு இருக்கும். வீட்டை காப்பாற்றிடலாம், காரை காப்பாற்றிடலாம், பைக்கை காப்பாற்றிடலாம், வாடகை கட்டிடலாம், மனைவியின் வச்ச நகையை மூட்டிடலாம். ஆனால் ஒன்றும் நடக்காது. பிம்பிலிக்கா பிம்பா. ஆனாலும் உங்களுடைய அசுர உழைப்பின் மூலமாக, அசூர அறிவாற்றலின் மூலமாக கொஞ்சம் தொழிலில் வந்து வருமானம் வரும். அதை வச்சு கொஞ்சம் மேனேஜ் பண்ணுறீங்க. இந்த 19 மே 2024 முதல் 12 ஜூன் 2024 வரைன்னு அந்த நேரத்தில் திடீர்னு பார்த்து வீட்டில் ஏசி பழுதாவது, இந்த வெயிலுக்கு வேறு சும்மா இருக்க முடியாது, ஏசி ஒன்று வாங்குறீங்க இஎம்ஐயில், அந்த இஎம்ஐக்காவது கொடுக்குறானே உங்கள் ட்ராக் ரெக்கார்டு சிபிலில் பார்த்து சந்தோஷப்படுங்க, டப்புன்னு வாங்கி உள்ளே போடுங்க, யோசிக்காதீங்க. அதெல்லாம் வந்து அடிப்படை ஜாதகத்தில் பார்த்துக்குங்க. யோகம் இருந்தாக்கா நிச்சயமாக இஎம்ஐ கட்டிடுவீங்க, இல்லைன்னா அதை கொண்டு வந்து காட்டுங்க, யோகம் இருக்கா இல்லையா நான் சொல்கிறேன். இப்போ பலனை மட்டும் கேளுங்க. அதே மாதிரி TV, washing machine, fridge, grinder இப்படி பழுதடைந்த பொருட்களை போட்டு மீண்டும் புது பொருட்களை வாங்கலாம். பிறகு 29 ஜூன் 2024 முதல் 15 நவம்பர் 2024 இந்த காலகட்டத்தில் தலையில் உட்காந்துக்கிட்டு நங்கு நக்கற நங்கு நக்கற நங்கு நக்கரன்னு குடஞ்சிக்கிட்டு இருந்த பிரச்சனைகள் இப்போது செலவை கொடுக்குது. உங்கள் உடல்நலத்துக்கு செலவை கொடுக்குது, உங்களுடைய வழக்கு செலவை கொடுக்குது, உங்களுடைய கடன்காரனுக்கு வட்டி செலவை கொடுக்குது. அது மட்டுமா, முயற்சி, அதுக்காக நிறைய முயற்சி பண்ணி அதுவும் செலவாகுது. எல்லாம் தொழிலுக்காக செலவு, முயற்சிக்காக செலவு, எதிர்பாலினமான மனைவிக்கு செலவு, இப்படி செலவோ செலவு.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி. இந்த நேரத்தில் ஒழுங்காக ஹெல்த்தை பார்த்துக்கங்க, மெடிக்ளைம் பாலிசி போட்டுக்கோங்க. பிறகு 8/10/2024 முதல் 4 பிப்ரவரி 2025 இந்த நேரம் தான் ஊரை விட்டு ஓடுற நேரம். பாஸ்போர்ட் வீசாலாம் எடுத்து வச்சுக்கிங்க. பெரிய அளவில் லோன் வாங்கியிருந்தீங்கன்னாக்கா ஓடிடுங்க. நிரவு மோடியே ஓடிட்டாருங்க. ஆமாங்க, கிங்ஃபிஷர் ஏர்லைன்ஸ் விஜய் மல்லையாவே ஓடிட்டார். நீங்கள் ஏமாத்திரம் அடி ஜூட் ஏதாவது வந்து வெளிநாட்டுக்கு போங்க. அவ்வளோதான். எவன் வந்து பிடிக்கிறான்னு பார்ப்போம். கிளம்பிடுங்க. அந்தளவுக்கு கடன் வாங்கியிருந்து அந்தளவுக்கு ஜாதகத்தில் யோகம் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு, நல்லா இருக்கிறவங்களுக்கு கிடையாது. நல்லா இருக்கிறவங்க இங்கேருந்தே சமாளிக்கலாம். அது 8/10/2024 to 4 பிப்ரவரி 2025 இந்த காலகட்டத்தில் மனசுக்குள்ளே பயம் இருக்கும். பயம் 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 பயம். 20 அக்டோபர் 2024 to 21 ஜனவரி 2025 இந்த காலகட்டம் எப்படி இருக்கும்? இந்த காலகட்டத்தில் தான் கடன்காரனுடைய கை ஓங்குகிறது, உங்களுடைய முயற்சி கெடுகிறது, காது மூக்கு தொண்டையில் பிரச்சனை வருகிறது, தொழிலில் வந்து சுணக்கம் வருகிறது, தொழிலில் முடக்கம் வருகிறது, தொழிலில் சுணக்கமும் வருகிறது, தொழிலில் முடக்கமும் வருகிறது. எப்படி சுணக்கம் முடக்கம் மடக்கம் அந்த மாதிரி உங்களை வந்து சுணக்கம் முடக்கம் பண்ணிடுது. ஆமாம், சகோதரர்கள் பகையாகிறாங்க. நீங்கள் வந்து தொழிலாளியாக இருந்தாக்கா முதலாளிகிட்ட சண்டை, நீங்கள் முதலாளியாக இருந்தால் உங்கள்கிட்ட தொழிலாளர்கள் சண்டை. பிறகு 28 ஜனவரி 2025 முதல் 31 மே 2025 இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? அற்புதம் சாமி. இந்த காலகட்டத்தில் தான் வந்து ஓரளவுக்கு நீ வந்து மூச்சு விடுவ. அந்த 28 ஜனவரி 25 முதல் 31 மே 25 தான் நீ ஒழுங்காக வந்து ஹோம் லோன் கட்ட முடியும். ஹோம் லோன் கட்ட முடியும், கார் லோன் கட்ட முடியும், டூ வீலர் லோன் கட்ட முடியும். இப்படி எல்லா விதமான லோன்களையும் ஆமாம் லோ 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 லோன்னு போய் அலைஞ்சி கட்ட முடியும்.
அதனால் இது ஒரு பொற்காலம் தான் ஜாமி, கவலைப்படாதீங்க. ஆமாம் ஆமாம், ஓரளவுக்கு உங்களுடைய ஸ்டேட்டஸை காப்பாற்றிக்கிற நேரம். அப்போ நல்ல நேரம் தானே. அட்லீஸ்ட்டு ஏற்கனவே வச்ச நகையில் ஒன்றாவது வீட்டில் மூட்டி வச்சுப்பீங்க. ஏன்னா மீண்டும் வந்து மேருஜி சொல்லியிருக்காரு, 2025 மே வரலும் இந்த குரு பெயர்ச்சி இருக்குது. அப்போ அதுக்குள்ளே நமக்கு மீண்டும் தலைமுறை வாழ்க்கை இருக்குல்ல. அப்போ தலைமுறையாக போனாக்கா சாப்பிட்றதுக்கு காசு வேணுமில்ல சாமி. அதுக்கு தான் ஒரு 2-3 நகையாவது மூட்டி வச்சுப்பீங்க. இப்போ வச்சுப்பீங்க, நான் சொல்லிட்டா நடக்கும், வச்சுக்கிங்க. பிறகு அங்கேருந்து வாங்க 29 மார்ச் 2025. இதுதான் வாயாலேயே கிடக்கூடிய நேரம், எச்சரிக்கையாக வாயை வச்சுக்கிங்க. பிறகு 7/12/24 முதல் 24 பிப்ரவரி 25 இந்த காலகட்டம் ஹெல்த் டிசார்டர் வரும். ஆமாம், எச்சரிக்கையாக இருக்கணும். காது மூக்கு தொண்டை பிரச்சனை வரும். எந்த வம்பு வழக்கில் மாட்டிக்காதீங்க, யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. சொத்துக்களில் பிரச்சனை வரும். பிறகு 2/4/25 முதல் 6 ஜூன் 25 இந்த காலகட்டம் தொழில் செய்ய முடியாத அளவுக்கு முடக்கம் வரும். ஆனாலும் அதில் சில 10ல் 4 தொழில் முயற்சி வந்து பலிக்கும், 6 பலிக்காது. பிறகு இந்த குரு பெயர்ச்சி நிறைவடையும் நாளான 2025 மே 14ஆம் தேதி எப்படி இருக்கும் உங்கள் மனநிலை? இந்த கையில் காசு வருது சிரிசாமி, 5ன்ற தொகை கையில் இருக்குது சாமி, சந்தோஷம். பிறகு அன்னைக்கு 5ன்னு வருது, 14 மே 2025 அதுக்கு மறுநாள் 7, அதுக்கு மறுநாள் 6, அதுக்கு மறுநாள் 1 சாமி, இப்படி வருதே. அப்புறம் என்ன சாமி நீங்கள்? பிறகு இதை நீங்கள் மட்டும் அனுபவிக்காமல் பிற கும்பராசி அன்பர்களுக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால் தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro.
Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 99529 59962, 98409 57612. Website www.srimehru.org.